அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐந்தாவது சூத்திரத்தில் மூணாவது பிரிவாக மும்மலங்கள் இல்லை ஐந்து மலங்கள் அப்படின்றாரு மெய்கண்டார். நமக்கு தெரியுமே, ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற மும்மலங்கம் தான். இது என்ன ஐந்தா சொல்கிறாரு அப்படின்னா, எப்போதுமே நம்ம அறியாமையில் இருக்கும்போது நமக்கு ஒரு உடலை கொடுத்து அந்த உடலில் நான் என்கின்ற ஒரு அகங்காரம் இருக்கும்பொழுது அதனோட இந்த மாயையும் ஆணவத்தையும் கூட்டுவித்து நமக்கு உலக விஷயங்களை புரிய வைத்து அறியாமையிலேருந்து பின்பு நீக்கி வீடு பேறு அடைய வைக்கிற வழியெல்லாம் சொல்லி இப்படி ஆட்கொள்ளும் விதமும் நமக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இது நாம் அறிந்த ஒன்று. இப்போ இதில் இது மூணு தான் நாம் மாயைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், இதுதான் மும்மலங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி என்ன அப்படி இருக்குன்னா, நம்ம யார் மேலேயாவது ரொம்ப பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சிங்களேன். நம்ம வளர்க்குற ஒரு உயிராக இருக்கட்டும், இல்லை நம்முடன் இருந்த உயிராக இருக்கட்டும், ஏதோ ஒன்று யார் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்க ஒரு உயிர் நம்மை விட்டு பிரிந்து விட்டது அப்படின்னா நமக்கு எப்படி தோணும் அப்படின்னா, நாமும் செத்துடலாமே, நாம் இனிமேல் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த உயிரின் பிரிவை தாங்க முடியாது. பட் எப்படி சாவறதுன்னு தான் தெரியாது. அந்த உயிரின் பிரிவை தாங்க முடியாமல் நாம் அல்லாடிக்கிட்டு இருப்போம். அது ஒரு சில மணி நேரம் சில நாட்கள் அதில் அல்லாடிக்கிட்டு இருப்போம். அதை தாண்டி இந்த உடல் தன் வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். பசி வந்துடும். முதல்ல இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய விகாரங்கள்லாம் ஒன்று ஒன்றா மேற்கோள் காட்ட ஆரம்பிச்சிடும். எதுவாக இருந்தாலும் காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த விகாரங்கள்லாம் மேற்கோள் மேலே வந்துடும். அது வந்து இந்த இந்த பிண்டத்துக்குண்டானதை நாம் கட்டுப்படுத்த முடியாது. என்னதான் இந்த மனமும் ஆன்மாவும் நம்மை இதிலேருந்து பிரித்து நம்ம எல்லாம் மாயை, எல்லாம் பொய்யானது. இப்போ எனக்கு உயிருக்கு உயிராக இருந்த அண்ணன் போயிட்டார், தம்பி போயிட்டார், நண்பன் போயிட்டார், இப்படிலாம் என்ன வேணாலும் நம்மளை போட்டு வாட்டினாலும் மீண்டும் நம்மை இந்த லௌதிகத்தில் வந்து ஆழ்த்திவிடும். இந்த லௌதிகத்துக்கு நம்மை தள்ளிவிடும். பசி எடுக்கும், இந்த இந்த புரிதலை மறக்க செய்யும். சில எண்ணங்கள் தோன்றும், இந்த புரிதலை மறக்க செய்யும். இப்படி மாறுபடுகின்ற நம்மை மாற்றுகின்ற இந்த சக்திக்கு பெயர் திரியோதன சக்தி அப்படின்னு, துரோதன சக்தி.
அப்படின்னு பேர். இது மலங்களில் நாலாவதாக சொல்லப்படுது. ஐந்தாவதாக சொல்லப்படுறது என்னன்னா, இந்த உடலை கூட்டுவித்த பிறகு இந்த உலக விஷயங்கள் எல்லாம் கொடுத்து நம்மை வாழ வைக்க மாயையும் கொடுத்து விடுகிறது இந்த இறைவனின் சக்தி. இது நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக இப்போ நம்ம தோணும், நம்ம ஆதியிலேருந்து எல்லாத்துக்குமே தோணக்கூடிய ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று தோணிக்கிட்டே இருக்கும். அனாதி பொருள்ன்ற எனக்கு எதுக்கு பிறப்பு? ஆன்மா என்கின்ற இந்த ஒரு ஒரு தூலம், ஒரு சூக்குமம், ஒரு காரணம், இது மூணுமே அடங்கியது எந்த ஒரு உயிரின் பிறப்பு. அது உடலை பெற்றாலும் சரி பெறாவிட்டாலும் சரி அனாதியாக இருக்கக்கூடிய. அப்போ அந்த ஆன்மாக்கே ஒரு கரை இருக்கும். நம்மெல்லாம் இறைவனோட பிரதிபலிப்பு தானே. அப்போ இறைவன் தன்மை இல்லாமல் இருப்போம்ல, அதெல்லாம் பின்னாடி வர வர இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்போ இறைத்தன்மை இல்லாத நமக்கே ஒரு கரை இருக்கும், ஒரு சின்ன கசடு இருக்கும். அதை மீட்கிறதுக்கு முதல்ல, அதை நீக்கிறதுக்காக தான் இந்த சுழற்சியை ஸ்டார்ட் பண்ணி முதல்ல உடல் கொடுக்கிறார், பின்பு வினைகளை கொடுக்கிறார். இது வேத உபநிஷங்களும் இதே தான் சொல்லுது, வேற ஒரு வழியில் இப்படியே மாதிரியே சொல்லிடும். இப்போ இந்த காரண நிலைகள்லாம் கொடுக்கறதுக்கு பேர் மாயை. இந்த மாயை அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடியதில் சில காணல் நீர் போல், கயிற்றில் பாம்பு போல் சில விஷயங்கள் இல்யூஷனாகவே இருக்கிற சில விஷயங்களுக்கு மாயைன்னு பேர். ஆனால் இந்த காரணங்களுக்காக எடுக்கப்பட்ட இந்த உடலும் மாயை அப்படின்ற புரிவும், மற்ற இந்த உடல் இந்த இதுக்குள்ளே இருக்கிற எல்லாமே மாயை அப்படின்ற விஷயத்தை உணர்த்துவதற்கு சொல்லக்கூடிய காரண நிலையை தாண்டிய ஒரு காரிய நிலை தான் மாயேயம் அப்படின்றாங்க. இந்த உடலும் மாயை தான். அப்போ எல்லா முன்னோர்களும் மெய்கண்டார் சொல்கிற மாதிரி எல்லாம் மாயை எல்லாம் மாயைனா எல்லாம் மாயைன்னு இந்த உடலையும் சேர்த்து எப்படி சொல்லுவேன்னா, அதுக்கு மாயேயம் இந்த மாயையிலிருந்து வந்தது, மாயா பொருட்களினால் உருவானது, மாயா பொருட்களிலிருந்து வெளிப்பட்டது, மாயா பொருட்களின் உருவானது எல்லாமே மாயேயம். அப்போ மாயா பொருட்களாகிய நமக்கு வழங்கப்பட்ட இந்த உடல் மாயேயம், இதுவும் ஒரு மாயை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், துரோதன சக்தி, நம்மை மீண்டும் மாயைக்கு இட்டு செல்லும் சக்தி துரோதன சக்தி. இதுதான் இந்த பதிவில் சொல்லியிருக்கார். தொடர்ந்து என்ன சொல்கிறாருன்றதை பார்ப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.